வணக்கம். உலகில் எல்லா காயங்களுக்கும் மருந்தில்லை. அதில் ஒன்று மனவலி. மனவலி இருப்பவர்கள் வலியோடு வாழ பழகிக்கொள்கிறார்கள் அல்லது வலியை மறக்க வேறு ஏதாவது வழியை உருவாக்கிக் கொள்கிறார்கள். மனப்பாரங்கள் வலிகளிலிருந்து விடுபட்டு எங்காவது போய் நிம்மதியாக அப்பாடா என்று தூங்க வேண்டும் போல இருக்கும். வேலை பளு இருக்கோ இல்லையோ, மனப்பாரம் என்கின்ற மூட்டையை நாம் ஒவ்வொருவரும் சுமக்கிறோம். என்றாவது ஒரு நாள் எல்லா பிரச்சனைகள் வேலைகளிலிருந்து விடுபட்டு கையில் ஒரு டீ கப்புடன் ஜன்னலோரமாக அமர்ந்து கொட்டும் மழையை ரசித்து பார்த்து கொண்டிருக்க வேண்டும் போல தோன்றும். சிலருக்கு கடற்கரையில் அந்த அலைகளின் ஓசையை கேட்டுக்கொண்டு அலைகளையும் தூரத்தில் தெரியும் கப்பலையும் பார்த்து கொண்டிருக்க தோன்றும். இப்படியான சின்ன சின்ன இயற்கையின் ரசிப்புகள் மனதிற்கு அமைதியை தரும். மனப்பாரங்கள் கூடினால் ஆண்கள் மது அருந்தி தங்கள் வலி வேதனைகளை கொஞ்ச நேரத்திற்காவது மறந்திருப்பார்கள். ஆனால் பாவம் பெண்கள் கண்ணீரை சிந்தி அந்த தண்ணீரிலாவது இந்த வலிகள் கரைந்து விடாதா என்ற ஏக்கத்தோடு வாழ்க்கை முடியும் வரை காத்திருப்பார்கள். நாங்கள் பணப்பிரச்சனைகள், நோய்கள், மனைவியால், கணவனால், பிள்ளைகளால், உறவுகளால் தொந்தரவு, வேலை சுமை போன்றவற்றால் மூழ்கி இனி நீந்தி கரை சேர முடியாது என்று சோர்ந்து மூச்சு அடங்கும் நேரத்தில் மீண்டும் திமிறி எழுந்து வேகமாக நீந்தி எப்படியாவது எல்லாவற்றையும் கரை சேர்த்து விட வேண்டும் என்று நினைத்து மீண்டும் எங்களை இயங்க வைப்பதும் பாரம் என்று நினைக்கும் எமது அதே கடமைகள்தான். எதை விட்டு விலகி ஓட நினைக்கிறோமோ அதுவே எங்களை இறந்து போக விடாமல் மீண்டும் இயங்க வைக்கிறது. பிரச்சனைகளை சந்திக்க முடியாமல் தற்கொலை செய்து செத்துவிடத் தோன்றும் ஒவ்வொருவருக்கும் நான் சொல்கிறேன், நாங்கள் தினமும் ஒரு வறியவரையோ யாசகம் கேட்பவர்களையோ, அதாவது மன்னிக்க வேண்டும், பிச்சை எடுப்பவர்களையோ காண்கிறோம். அவர்களிடம் அடுத்த வேளை உணவில்லை, மாற்ற உடையில்லை, உறங்க வீடில்லை, கையில் பணம் இல்லை. இப்படி எதுவுமே இல்லாமல் இருந்தாலும் ஒருவர் கூட தற்கொலை செய்து செத்து போனதில்லை. நாம் எங்காவது வீதியோரமாக இருந்த யாசகர் ஒருவர் இன்று காலை அருகில் இருந்த மாமரத்தில் தூக்கு போட்டு உயிரிழந்தார் என்று நியூஸ் பேப்பரிலோ அல்லது டிவி நியூஸிலோ கேள்விப்பட்டிருக்கிறோமா? வாசிச்சிருக்கிறோமா? இல்லைத்தானே. எதுவும் இல்லையென்றாலும் அவன் உயிரோடு இருக்க முற்படும் போது ஏன் மற்றவர்களால் அது முடியாமல் போகிறது? சிந்திப்போம் நண்பர்களே. சிறிது நேரமே தோன்றினாலும் அழகாக தோன்றி பார்ப்பவர்களை சந்தோஷப்படுத்தும் வானவில் போல நாமும் ஒருவருக்கொருவர் உதவிகள் செய்து அதில் கிடைக்கும் மன திருப்தியில் மனவலிகளை போக்கி வாழ்வோம். நன்றி.